வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் ஒன்றியம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் அதிமுக வேட்பாளர் ராகா தமிழ்மணி வாக்கு சேகரித்தார். அப்போது அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் மடிக்கணினி, அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம் திட்டம் ஆகியவை நிறுத்திவிட்டனர் என்றும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்வில் அக்கியம்பட்டி அவைத்தலைவர் ரவிச்சந்திரன், துத்திக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமசாமி, புதுக்கடை தங்கவேலு, முன்னாள் கூட்டுறவு துணைத் தலைவர் மேரி பாஸ்கர், பெரியகுளம் ஊராட்சிக்குட்பட்ட 8வது வார்டு பகுதியில் கிளை கழக துணை செயலாளர் சரண்ராஜ், வார்டு அவைத்தலைவர் பன்னீர்செல்வம், பொட்டணம் ஐடி பிரிவு பிரேம், பூக்கடை சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும், கட்சி நிர்வாகிகளும், தொண்டர்களும், ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக சேந்தமங்கலம் செய்தியாளர் சரவணன்.